ஷாலோம் மருத்துவ கல்வி அறக்கட்டளை சார்பாக வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வெளிநாட்டில் மருத்துவ கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் ஷாலோம் கல்வி நிறுவனம் ரஷ்யா, ஜெர்மன், யூரோப் என பல்வேறு நாடுகளில் உள்ள மருத்துவ பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்திய மாணவர்கள் மருத்துவ கல்வியை குறைந்த கட்டணத்தில் பயில்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்றனர். தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக இந்த பணியை செய்து வரும் ஷாலோம் கல்வி நிறுவனத்தின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் கிர்கிஸ்தான் நாட்டில் மருத்துவ கல்வி பயில சேர்க்கை பெற்ற மாணவர்கள் சுமார் நாற்பது பேரை வழியனுப்பும் விழா மற்றும் அவர்களில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மருத்துவ கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜெனிஸ் ரெசிடென்சியில் நடைபெற்றது. ஷாலோம் நிறுவனத்தின் இயக்குநர் அனிதா காமராஜ் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக கே எம் சி எச் மருத்துவமனையின் பிரபல மருத்துவரும் சிறந்த பேச்சாளருமான டாக்டர் ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மினி லேப்டாப், புத்தகங்கள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஷாலோம் நிறுவனத்தின் இயக்குநர் அனிதா காமராஜ் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பெரும்பாலான மாணவர்களின் மருத்துவ கனவு அவர்களின் கல்வி, பொருளாதாரம் போன்ற பல்வேறு காரணங்களால் இங்கு மருத்துவக் கல்லூரியில் சேர முடியாத நிலை ஏற்படுவதால் அதுபோன்ற மாணவர்களுக்கு அவர்களின் மனம் சோர்ந்து விடாமல் அவர்களின் கனவை நிறைவேற்றும் உன்னத நோக்கோடு பதினைந்து வருடங்களாக வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயில சரியான வழிகாட்டுதலை சேவை மனப்பாங்குடன் செய்து வருவதாக தெரிவித்தார். வெளிநாடுகளில் மருத்துவ கல்வி பயில விரும்பும் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு அதை பற்றிய பயமும் சரியான புரிதலும் இல்லாமல் உள்ளது. அவர்களின் பயத்தை போக்கி மாணவர்களின் மதிப்பெண் மற்றும் பொருளாதார சூழ்நிலையையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு சரியான கல்லூரியை தேர்ந்தெடுப்பது முதல் ஆறு வருடங்கள் மாணவர்கள் கல்வி முடித்து முழுமையான மருத்துவராகும் வரை அவர்களுக்கு ஷாலோம் நிறுவனம் உதவி வருவதாக அவர் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை மற்றும் நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கம்ப்யூட்டர் மற்றும் புத்தகங்கள் வழங்கப்பட்டன. உதவித்தொகை பெற்ற மாணவ மாணவர்கள் கோவையிலிருந்து விமானம் மூலம் கிர்கிஸ்தான் நாட்டிற்கு மருத்துவ கல்வி பயில செல்வது குறிப்பிடத்தக்கது.
அண்ட் எஜுகேஷன்ல இருந்து இன்னைக்கு ஒரு பேட்ச் வந்து அப்ராட் மெடிசன், கிர்கிஸ்தான்ல மெடிசன் படிக்க கிளம்புறாங்க. நம்ம ஷாலோம் ட்ரஸ்ட் அண்ட் எஜுகேஷன் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் கிளம்புறாங்க. ஆல்ரெடி வந்து போலந்து, ரஷ்யா, உஸ்பெகிஸ்தான் இதுக்கெல்லாமே பேட்சஸ் கிளம்பியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஒரு பேட்ச் கிர்கிஸ்தான் கிளம்புறாங்க. இந்த வீக்கில் இன்னொரு பேட்ச் வந்து ரஷ்யா கிளம்புறாங்க. அதுக்கான ஒரு பான் வாயேஜ் மீட்டிங் ப்ளஸ் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் இங்கே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிர்கிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளம்புறாங்க. இங்கே ஒரு ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட் கோயம்புத்தூர்லேருந்தும் ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்னையிலேருந்தும் பேலன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து கிளம்புறாங்க.
இன்னைக்கு வந்து இந்த மீட்டிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக கேஎம்சிஹெச்சில் உள்ள doctor Srinivasan, psychiatrist, famous psychiatrist and motivational speaker, அவர் வந்திருந்தாங்க. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதுக்கான மோட்டிவேஷனல் ஸ்பீக் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணோம். இன்னைக்கு ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கிர்கிஸ்தானுக்கு ஃப்ளைட் இருக்கு. நாளைக்கு வந்து அவங்க அங்கே ரீச் ஆயிடுவாங்க. இங்கே வந்திருந்த எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். வெரி ஓப்பன் வந்து பாதுகாப்புங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் அப்படிங்கும்போது லோக்கல் ஸ்டூடெண்ட்டை விடவே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸுமே ரொம்ப காஷியஸாக தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் எம்பசி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதனால வந்து நம்ம ஷாலோம் ட்ரஸ்டோட லோகோவே வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் பாதுகாப்பு, படிப்பு, படிப்போட தன்மை, படிப்போட குவாலிட்டி, அதேமாரி வந்து பாதுகாப்பு, இது ரெண்டுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேக்ஸிமம் எங்களோட யூனிவர்சிட்டிஸில் எல்லாத்துலேயுமே எங்களோட மேனேஜர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா சின்ன பசங்க நம்ம கொண்டு போய் விடுறோம், லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது, நாளைக்கு எப்படி இதை வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும். அது இல்லாமல் ஷாலோம் வந்து அனுப்புறது மட்டும் கிடையாது, சிக்ஸ் இயர் அவங்கள டேக் கேர் பண்ணுறோம். நாளைக்கு ஒரு சின்ன இஷ்யூனாலும் இமீடியட்டாக எங்களுக்கு கால் பண்ணால் யார்கிட்ட பேசணும், லைக் இப்போ ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டிக்கு அனுப்புனாலும் அங்கே உள்ள ரெக்டரோட கான்டாக்ட்ஸில் இருப்போம். ரெக்டருங்கிறவங்க வந்து நம்ம ஊர் கவர்னர் மாதிரி. ஸோ இமீடியட்டாக பசங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை பண்ண. அதனால வந்து நீங்கள் அப்ராட் அனுப்புற எங்கள் வழியான்னு இல்லை, பொதுவாக வந்து அப்ராட் அனுப்புறது வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஸ்டேட்டில் போய் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிற மாதிரி தான். அப்ராடில் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளேருந்து மேக்ஸிமம் டூ க்ரோஸ் வரை இருக்கிற கண்ட்ரிஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுட்டு, அக்காமடேஷன், டியூஷன் ஃபீஸ் எல்லாமே இதில் வந்துடுது. ஸோ உங்களால் வந்து ஈஸியாக ரொம்ப கம்மியான ப்ரைஸில், ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே ஒரு இன்ஜினியரிங் முடிக்கிற காஸ்ட்டில் அவங்களால அப்ராடில் வந்து மெடிசன் முடிச்சுட்டு வர முடியும். சார், எங்கள் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு பர்டிகுலராக நாங்கள் வந்து என்னென்னா, நாங்கள் சார்ஜ் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து அட்மிஷன், விசா, டிக்கெட்டு, டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் லட்ச ரூபாய் வரும். இதில் வந்து நாங்கள் ஒரு ஒன் லேக் ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்றோம் நாங்கள். ஸோ நாங்கள் ரொம்ப ரொம்ப மினிமலாக தான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.